IBN Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களுடைய காதல் ஜோதிடர் ஈஸ்வரிங்க. இன்னைக்கு யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொதுவாக ஒவ்வொரு மாதங்கள் வரும்போது ஒவ்வொருத்தருக்குமான நிலைகள் நிறைய இந்த கோச்சார கிரகங்களை வச்சு தான் நம்மளோட நிலைகள் மாறும். ஸோ அந்த மாதிரி நிலைகளை இன்னைக்கு பார்க்குறோம் அப்படின்னா, அந்த டிசம்பர் மாதம் எமக்கு என்ன மாதிரி பலன்களை அள்ளி தரப்போகுது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். பர்டிகுலராக இன்னைக்கு பார்க்கும்போது தனுசு ராசிங்க. தனுசு ராசியில பிறந்த உங்களுக்கு இந்த மாற்றம், அதாவது டிசம்பர் மாதம் இந்த வருடத்தின் இறுதிய மாதமாக இருக்கக்கூடிய டிசம்பர் மாதம் என்ன மாதிரி பலாபலங்களை அள்ளி வாரி வழங்க போகுதுன்னு சொல்லி எடுத்துக்கலாம். ஏன்னா எப்பவுமே வந்து ஒரு ஆண்டின் இறுதி சரக்கிருப்பு அடுத்த ஆண்டின் தொடக்க சரக்கிருப்புன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அது மாதிரி இதெல்லாம் அக்கௌண்ட் ஸ்டூடெண்ட்டுக்கு புரியும். அது மாதிரி எப்பயுமே வந்து வருஷத்துல என்ன கணக்கு முடிக்கிறோமோ அதுதான் அடுத்த வருஷத்தினுடைய கணக்கு வந்து தொடக்கமாக மாறும் அப்படின்ற மாதிரி பிளான் போடக்கூடிய ஆட்கள் நீங்கள் தாங்க. அதுதான் உங்களுக்கு மெயின் அந்த வார்த்தையை சொல்கிறேன். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனுசு ராசி காலச்சக்கரத்தின் 9ஆம் இடம் பாக்யஸ்தானம். இப்போ பாக்யாதிபதியை வச்சு தான் நம்ம மற்ற விஷயங்கள் எல்லாமே முடிவு பண்ணுறோம். உங்களோட அதிபதி யாருங்க? குரு. அந்த குரு எங்க இருக்காருங்க? 8ல இருக்காரு. இப்போ அவரை வச்சுதான் நம்ம எல்லா பிளானும் பண்ண போறோம் அப்படின்ற மாதிரியான நிலை. ஏன்னா குருவினுடைய பொசிஷன் தான் நம்மளோட வாழ்க்கையில மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்க போகுது. ஸோ அந்த மாதிரியான குருவை எடுத்துக்கிறோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா குரு உங்களுக்கு கடகத்துல இருக்காரு. 8ல இருந்து உங்களுடைய நிலைகளை மாற்றங்களை உருவாக்குறாரு. என்ன மாற்றங்கள்? யாரெல்லாம் கெட்டவன் யாரெல்லாம் நல்லவன்றதெல்லாம் சொல்லி காட்ட போறாரு. ஒன்று. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய 4ஆம் இடத்துல சனி இருக்காரு, 3ஆம் இடத்துல ராகு இருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே கேது, மற்ற கிட்டத்தட்ட ஒரு 4 கிரக சேர்க்கை வந்து எங்கே போய் உட்காந்துருக்குங்க? உங்களுடைய 12ஆம் இடத்துல வந்து உட்காந்துருச்சு. சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் இத்தனை பேர் உட்காந்துருக்காங்க. ஒரு ஆள் பக்கத்துல இருந்தாலே அதிரடியான ஆள் இருந்தாலே தாங்க முடியாது. இதுல 4-5 பேர் ஒன்றா உட்காந்தா எப்படிங்க நாங்கள் தாங்குவோம் அப்படிங்கிற மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். கிட்டத்தட்ட இந்த தனுசனுடைய நிலையை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரி இருக்கு ஸ்டேட்டஸ் அப்படின்னா, இந்த மாசத்துல தொழில வளர்ச்சி கூட போதுங்க. அதுல எதுவும் மாற்றம் கிடையாது. ஏக போக வளர்ச்சின்ற மாதிரி எல்லா நிலையிலும் நம்மளுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் ஏற்றுங்கிற மாதிரி. மாற்றம்ன்றது என்ன மாதிரி மாற்றங்க? தொழில நல்ல மாற்றம் இருக்க போகுது. ஓடி ஓடி உழைக்கிறான்ப்பா. ஆல்ரெடி 2ஆம் இடத்துல பாத்தீங்க அப்படின்னா சனிதான் அதிபதி. இப்ப மந்தமா இருந்தவங்க கூட ஓடி ஓடி உழைச்சிட்டே தான் இருக்கும், உழைச்சிட்டே இருக்கான். ஆனால் அதுக்கான கிரெடிட் கிடைக்குதான்ற மாதிரி இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கான உழைப்புக்கான அங்கீகாரம் கண்டிப்பா கிடைக்க போகுது. அதுல எதுவும் மாற்றம் இல்லை. ஆனா உழைக்கிற டைம்க்கு அலைச்சல் பயணம் அதிகமாக இருக்கும். எந்த வேலை செஞ்சாலும் 1க்கு 2 வாட்டி பண்ணக்கூடிய நிலை இருக்கும். தூரமாக அலையக்கூடிய இருக்கும். ஃபேமிலி ஒரு பக்கம் இருக்கும், நம்மளுடைய ஆஃபீஸ் ஒரு பக்கம் இருக்கும். இதுக்கு டெய்லி இவ்வளோ தூரம் அலையிறதே பெரிய விஷயமா இருக்குது. அதுலேயே மண்டை காய்ச்சலாக இருக்குப்பா அப்படின்ற மாதிரி நமக்கு தூரம் தொலைவட்டாக இருக்க மாதிரியான அமைப்புகள் இந்த டைம் பீரியடில் இருக்கும். வேலை சார்ந்த விஷயத்துல வந்து மாற்றங்கள் வந்தால் கூட அந்த மாற்றங்கள் நமக்கு ரொம்ப அலைச்சலாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்துலையும் ஒரு மனக்குழப்பம், அதிசலனம் இருக்கும். உடல் ஆரோக்கியம் இந்த டைம்ல நீங்க பார்த்துக்கணும். ரொம்ப கஷ்டமா இருக்க மாதிரியான ஒரு சூழ்நிலைகள்ன்ற மாதிரி. ஏன்னா அலைச்சல் பயணம் இருந்தது அப்படின்னா டயர்ட் ஆயிடுவாங்க. இவங்க என்னெல்லாம் பிளான் பண்றாங்களோ அத்தனை பிளானும் சொதப்புற மாதிரி சூழ்நிலைகள் அமைஞ்சிரும். ஸோ தொழிலில் வந்து கடின உழைப்பு, கடின உழைப்புக்கு பின்னா ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது கிடைக்கக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறது தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு உண்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் வந்து செவ்வாயினுடைய மாற்றங்கள் அதுக்கப்புறம் பார்த்து வரும்போது என்ன ஆகுது, நம்மளுடைய ராசிக்கே வரும்போது வண்டி வாகனம் தொடர்பான விஷயங்களை வெளியில போக்குவரத்துல போயிட்டு வரும்போதும் சரி, இதுங்களெல்லாம் ரொம்ப கவனமாக போயிட்டு வரணும். தேவையில்லாத செலவு வரும். சும்மா தாங்க நல்லா தாங்க போயிட்டு இருந்துச்சு, 10 மணிக்கு அங்கே போகணும் ஒரு ஆஃபீஸ்க்கு அப்படின்னு முடிவு பண்ணிட்டு இவங்க கிளம்புவாங்க. சரி இன்னைக்கு போகணும், ஆல்ரெடி வீட்டிலேயே கிளம்புனதே லேட்டு, ஒரு 9 மணி ஆயிடுச்சு, நம்ம போயிடலான்ற மாதிரி போகும்போது போகிற வழியில் வண்டி கரெக்டாக வண்டி ரிப்பேர் வைக்கும், பிரேக் பிடிக்கல, பிரச்சனையாச்சு அப்படிங்கிற மாதிரி. ஸோ இந்த மாதிரி 1க்கு 2 வாட்டி செய்யக்கூடிய சில எல்லா இடத்துலையும் எக்ஸ்கியூஸ் கேட்கக்கூடிய நிலைகள் இருக்கலாம். அதாவது நான் எவ்வளோ தான் செஞ்சாலுமே என்னை புரிஞ்சுக்கவே மாட்றாங்களே அப்படின்ற ஒரு மன வருத்தம் அடையக்கூடிய சூழ்நிலை இருக்கும். இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. அதே மாதிரி வண்டி வாகன போக்குவரத்து மட்டும் இல்லாமல் தாயினுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் இந்த டைம் பீரியடில் கவனமாக எடுத்துக்கணும். இவங்களோட உடல் ஆரோக்கியமும் சரி, அதே மாதிரி தாயினுடைய உடல் ஆரோக்கியமும் கவனம் செலுத்துறது ரொம்ப முக்கியம். முடிஞ்ச அளவுக்கு அம்மா வீட்டில் வயசானவங்க இருக்காங்க அப்படின்னா நீங்கள் போய் பார்த்துக்கோங்க. அவங்களுக்கு என்ன மாதிரி ஹெல்த்தில் இஷ்யூஸ் இருக்குது என்னன்றதை ஒரு வாட்டி டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. சரிங்களா? தூரமாக இருக்கீங்க அப்படின்னா டெஃபினட்டாக அந்த வேலையை முதல்ல பண்ணுங்கள். அதே மாதிரி மறைவு ஸ்தானம் சொல்லக்கூடிய விஷயங்கள், அதாவது எவ்வளோதான் நம்ம செஞ்சாலும் நமக்கு ஒரு பேர் வேணும்னு நினைப்போம்ல. நம்ம அப்பா வந்து நம்ம புரிஞ்சுக்கல, நம்ம பிள்ளைங்க நம்ம புரிஞ்சுக்கல, நம்ம ஒய்ஃபு புரிஞ்சுக்கல, நம்ம அம்மா புரிஞ்சுக்கலன்ற மாதிரி ஒரு மன வருத்தம் உங்களுக்குள்ள இருக்கும். எல்லாருக்காகவும் பார்த்து பார்த்து செய்வேன். எனக்கு என்ன வேணும்னு தெரியல, ஆனால் என் குழந்தைக்காக நான் ஃபீஸ் கட்டுறேன், என் குழந்தைக்காக எல்லாமே பண்ணுறேன். அதே மாதிரி எங்கள் அம்மா அப்பாவுக்காக என்னோட வாழ்க்கையவே நான் விட்டு கொடுத்தேன், அவங்களுக்காக நான் பார்த்துக்கிறேன், எல்லாருக்காக அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்கிறேன், பட் எனக்கு என்ன வாழ்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மன சஞ்சலம் இது ஏற்படக்கூடிய ஒரு டைம் பீரியடாக இருக்கும். அடுத்தவங்களுக்காக உழைச்சிட்டு ஓட ஓட தேஞ்சோம் அப்படின்ற மாதிரி அந்த அளவுக்கு அலைச்சல் பயணத்தில் ஒரு நிம்மதி கிடைச்சா கூட பரவாயில்ல, அந்த நிம்மதியும் கிடைக்காத ஒரு சூழ்நிலை இருக்கும். நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீடு அதன் மூலமாக ஆதாயமும் இருக்குது, பட் அது வந்து ரிப்பேர் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள், ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணக்கூடிய அமைப்புகள்லாம் வரும். இருக்கிற வீட்டவே வந்து கொஞ்சம் மாற்றி அமைக்கிறது, அதில் தண்ணீர் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரும். இந்த டைம் பீரியடில் கரெக்டாக தண்ணீர் ட்ரைனேஜ் அடிக்கிறது, குழா மாற்றின இந்த மாதிரி அமைப்புகளை இந்த காலகட்டத்தில் நீங்கள் பண்ணக்கூடிய சூழ்நிலை வரும். எதிர்பாராத திடீர் செலவுகள். உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த சூரியன், புதன், இந்த இத்தனை கிரக சேர்க்கையும் போது குழந்தை சார்ந்த விஷயத்துல கல்வி அறிவுக்காகவோ அவங்களுக்காக ஒரு பெரும் பணம் செலவழிக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ தூரம் அவங்க அம்மா அப்பா செய்கிறாங்களே அப்படின்னு அந்த குழந்தை உணர மாட்டேங்குன்ற ஒரு மன வருத்தம் இருக்கலாம். நான் இவ்வளோ செலவு பண்ணுறேன் பட் அந்த குழந்தை படிக்க மாட்டேங்குன்ற மன வருத்தம் இருக்கலாம். ஸோ இதை வந்து நீங்கள் இதை என்னத்தை சொல்கிறது, இது அவங்களுக்காக தெரியணும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்குள்ளேயே புலம்பிட்டு போகக்கூடிய சூழ்நிலைகள் அமையலாம். அதில் யாராவது ஒருத்தவங்க தலையிடணும்னு நம்ம நினைப்போம்ல, வீட்டில் ஒரு குழந்தை படிக்கலைன்னா யாரை ஃபஸ்ட்டு கேட்போங்க, அம்மா வந்து எனக்கு கூப்பிட்டு கேள்வி கேட்போம். அது மாதிரி மனைவி மீது கூட ஒரு வாக்குவாதங்கள் வரலாம். தேவையில்லாத ஒரு சண்டை சச்சரவுகள்ன்றதும் ஃபேமிலி விஷயத்துல கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. ஏன்னா 12ஆம் இடத்துல இத்தனை கிரகங்கள் இருக்கிறதுனால உங்களுக்கு அது சார்ந்த விஷயங்கள் பிரச்சனைகள் ஏற்படும். கொஞ்சம் பொறுமை நிதானம் அவசியம். தொழில் சார்ந்த விஷயத்துல நல்லா இருக்க போதுங்க, உழைப்பு கேட்ட ஊதியம் கிடைக்க போகுது, அதுல எதுவும் மாற்றம் கிடையாது. ஆனா வரவுக்கும் செலவுக்குமான விஷயங்கள் சரிபாதி இருக்குன்ற மாதிரி தான். ஸோ தேவையில்லாத கடன் வாங்குறது, கடன் கொடுக்கறது, இந்த விஷயத்துல அதை தவிர்த்துருங்க. அதே மாதிரி யாருக்கும் டாக்குமெண்டேஷன்ஸ் சைன் பண்ணாதீங்க. என் சொந்தக்காரர் தான் சொன்னாரு, அவர் வாங்கி தரேன்னு சொன்னாரு, அதுக்காக நான் பண்ணித்தரேன் அப்படிங்கிறதெல்லாம் விட்டுருங்க. இதெல்லாம் நீங்க பண்ணாம இருக்கிறது நல்லது. இன்னொரு விஷயம் என்னன்னு தெரியுமாங்க, அதாவது பழைய வண்டி ஏதாவது ஒன்று வாங்கணுங்க. ஏன் பழைய வண்டி சொல்றேன் அப்படின்னா, இந்த கார் வாங்கணும்னு ஆசை, ஒரு சின்ன கார்னு எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு கார் வாங்கினா கூட புது வண்டி தான், ஃபர்ஸ்ட் ஓனர் தான், ஏன் இதை வாங்கினா என்ன, இவ்வளோ காசு போட்டு முடக்கிறதுக்கு ஒரு ஷார்ட் அண்ட் இதுவாக நம்ம பண்ணலாமே அப்படிங்கிற மாதிரியான என்ன சிந்தனைகள்லாம் வரக்கூடிய அமைப்பு இருக்கும். அதுக்கான பேச்சுவார்த்தைகளோ உங்களுக்கு செயல்பாடுகளோ நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா பழைய வண்டி ரொம்ப ரிப்பேர் ஆகிட்டே இருக்குங்க, அதை கொடுத்துட்டு புது வண்டி வாங்குவோம் அப்படிங்கிற எண்ணம் வரலாம். வீடு மாற்றம், இடம் மாற்றம் அப்படிங்கிறத சந்திக்கக்கூடிய சூழ்நிலைக்கும் தொழில் சார்ந்த விஷயத்துல வந்து ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் அலைச்சல் பயணம் இருக்க தான் செய்யும். அலைச்சல் பயணத்துக்கு அப்புறம் தான் மாற்றங்கள் வரக்கூடிய தன்மைகள் அடுத்தடுத்த காலகட்டங்களில் நடக்கிறது மாதிரியான அமைப்புகள் உண்டு. ஓவரால் பார்த்தோம்னா அப்படி ரொம்ப டிஃபால்ட்டாக நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாது, ஓவரால் நல்லாவே இருக்குது. உங்களோட சந்திராஷ்டமம் வரக்கூடிய நாட்களில் முடிஞ்ச அளவுக்கு அமைதியை கடைபிடிக்கிறது நல்லது. தேவையில்லாம இந்த உசுப்பேத்துவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, டேய் உன்னை இப்படி திட்டான்டா, நீலாம் என்னன்னு கூட கேட்க மாட்ற, அவன்லாம் ஒரு ஆளாடா, உசுப்பேத்துறதுக்குன்னே 4 பேர் கூட வச்சிருப்போம் பார்த்தீங்களா. இந்த மாதிரி ஆட்களுடைய வார்த்தைகள்லாம் நீங்கள் உள்வாங்காதீங்க. உள்வாங்கினீங்கன்னா உங்களுக்கு தேவையில்லாத மன உளைச்சல் வரும். நல்லவனா இருக்கணும் நானும் நினைக்கிறேன்ப்பா, என்ன விட மாட்றாங்கன்ற மாதிரி இந்த டைம் பீரியடில் வச்சு உசுப்பேத்தி விட்டு விட்டு இருக்கவங்க கூடலாம் பகையாக்கி விடக்கூடிய அமைப்பு இருக்கும். ஏன்னா 12ஆம் இடத்துல சூரியன் தன் வாக்கே வந்து பிரச்சனையாகக்கூடிய தன்மையெல்லாம் உண்டு. ஏன்னா 2ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா சனியினுடைய வீடு, அந்த சனி வந்து உங்களுக்கு 4ல இருக்காரு. அதுவும் சந்திரனோட தான் இந்த வருஷம் மாதம் பிறக்கிறதே பார்த்தீங்க அப்படின்னா சந்திரன் சனியோட தான் பிறக்குது. அப்போ முடிஞ்ச அளவுக்கு வாக்கள் சுத்தமாக இருக்கணும். தேவையில்லாத விஷயங்களை பழைய விஷயங்களை பேசி எத்தனை நாளும் ஒன்றுனா 10 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயத்த கூட எடுத்து போட்டு சட்டை போடுவாங்க பார்த்தீங்களா. இதெல்லாம் தேவையில்லாத விஷயம், தேவையா, நம்ம பாட்டுக்கு இருந்திருக்கலாமா அப்படிங்கிற மாதிரி முடிஞ்சு போன விஷயங்களை எடுத்து பேசி அது ஒரு பெரிய பிரச்சனையாக்கக்கூடிய தன்மையெல்லாம் வரும். அதனால கொஞ்சம் கவனமா இருங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா இந்த சூரியன் சனியினுடைய காம்போ வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு வேலை சார்ந்த விஷயங்களை அவன்லாம் ஒரு ஆள் நம்மளை என்ன சொல்றது வைக்கிறது, இது எதுக்கு பணம் சம்பாதிக்க முடியாதுன்ற மாதிரி ஒரு துணிச்சல் உத்வேகம் வரும். இந்த டைம் பீரியட்ல கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கவனமாக இருக்கிறது. ஏன்னா 8ல் வந்து குரு இருக்கார், ரொம்ப கவனமாக ஹேண்டில் பண்ணுங்க. உடல் ஆரோக்கியம், மலம் சார்ந்த விஷயங்கள், கழிவுநீர் சார்ந்த பகுதிகள், கடல் சம்மந்தப்பட்ட, அதாவது இப்போ கிட்னியில் ஸ்டோன் இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்களே, இந்த மாதிரி உறுப்புகள்லாம் கொஞ்சம் தொந்தரவுகள் வரலாம். கரெக்டான தண்ணி குடிக்க மாட்டேங்க, அலைச்சல் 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 வேலைன்னு ஓடிட்டே இருப்பீங்க. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை விட்டுருவீங்க. இந்த டைம் பீரியடில் கண்டிப்பாக உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கொள்வது சால சிறந்தது. தேவையில்லாமல் போய் ஹாஸ்பிட்டலில் படுக்க வேண்டிய அவசியத்தை ஏற்படுத்திக்க கூடாது. நியூ இயர் வருதுங்க, அடுத்தடுத்த பிளான் நிறைய போட்டு வச்சுருக்கீங்க, நீங்கள் தான் பிளான் போட்டிருக்கீங்கன்னு நான் சொல்லியிருக்கேன். அப்போ அந்த பிளானை சக்ஸஸ் பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இதை பார்த்துக்கோங்க. நிறைய பேருக்கு அதாவது கடவுள் ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட விழாக்களுக்கு சென்று வருவது, அங்கு முக்கியத்துவம் சார்ந்த விஷயங்கள்ல வந்து உங்களுக்கு ஒரு பங்கீடு கிடைக்கக்கூடிய தன்மை இருக்கும். இத்தனை நாள் ஒரு மரியாதை கொடுத்துட்டு இருந்தாங்க, இந்த மரியாதை வந்து குறைவா இருக்க மாதிரி உங்க கூட இருக்கவனுக்கு கொடுக்குறாங்களே அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள்லாம் வேண்டாம். கொடுக்கறத கொடுக்கட்டும், நமக்கான கடவுள் அனுகிரகம் இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்திக்கிறது இந்த காலகட்டத்து சிறப்பு. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, நமக்கான அங்கீகாரம் ஏதோ இடத்துல குறையா இருக்க மாதிரியான ஒரு மன வருத்தத்துக்கு நீங்க ஆளாக போறீங்கன்றப்போ கடமையை செய் பலனை எதிர்பாரு. இது நான் கோயிலுக்கு போறேன்ப்பா, கடவுள் அனுகிரகம் பண்ணிட்டு வரேன், அவ்வளவுதான். அங்கே போய் நம்ம எனக்கு இந்த ரிசல்ட் வேணும் நம்ம எதிர்பார்க்காம இருக்கிறது ரொம்ப சிறப்பு. வண்டி வாங்கின போக்குவரத்துல கண்டிப்பாக கவனமாக போயிட்டு வாங்க. யாரு கூடயும் சேர்ந்தேன் இந்த ஸ்கிட் அடிக்கிறேன், அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்றதெல்லாம் இந்த டைம் பீரியடில் அடக்கி வாசிக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா தேவையில்லாமல் போய் விழுந்து வரக்கூடாது. இந்த டைம் பீரியடில் உடல் ஆரோக்கியம், வண்டி சார்ந்த விஷயத்தில் விழுந்து வர்றது, தேவையில்லாத பிரச்சனை தவிர்க்கிறது நல்லது. உடல் ஆரோக்கியம்ன்றப்ப நான் திருப்பி திருப்பி அந்த விஷயத்தை நான் அழுத்தி சொல்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இதுதான் உங்களுக்கு பிரச்சனையாக இருக்க போகிறது.
தேவையில்லாத மன உளைச்சல்லாம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படிங்கிறப்போ நம்ம வந்து கடமையை செய்வோம்ப்பா, நம்ம உறவுகளுக்காக தான் நம்ம வாழ்கிறோம், ஏதோ கர்மா விட்ட குறை தொட்ட குறை நம்ம வந்து வாழ்ந்துட்டுருக்கோம், இவங்ககிட்ட எந்த பலனும் எதிர்பார்க்காம என்னுடைய கடமையை நான் செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி செஞ்சுட்டிங்கன்னா தேவையில்லாத மன உளைச்சல் இருக்காது, ஹாப்பியாக இருக்கலாம். ஓவரால் வந்து தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க இந்த டிசம்பர் மாதம். உங்களோட டிசம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன மாதிரியான இந்த டைம் பீரியடில் சரிங்க எங்களோட ராசிக்கு நாங்கள் யாரை வழிபடணும், எந்த கடவுள் வழிபாடு எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகுது அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா உண்மையிலேயே உங்களுக்கு வந்து ஆஞ்சநேயர் வழிபாடு ரொம்ப சிறப்பான ஒரு மாற்றத்தை கொடுக்கும். உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்துல ஒரு நல்ல ஒரு நிலை கொடுக்கக்கூடியது. அதாவது முகம் ஒரு இது பிரத்யங்கிரா இந்த மாதிரி ஒரு பெண் தெய்வ வழிபாடும் அதே மாதிரி ஆஞ்சநேயர் வழிபாடும் எடுத்துக்கிறது போது உங்களுடைய தொழில் ரீதியான விஷயங்களா இருக்கட்டும், உடல் ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்களா இருக்கட்டும், இந்த மாதிரி அம்மன் வழிபாடு எடுத்துக்கும் போது உங்களுக்கு சிறப்பான ஒரு மேம்படக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். தாயார் உடல்நலம் கவனம் கவனம் கவனம், அந்த அளவுக்கான கிரக அமைப்புகள் அப்படி இருக்கிறதுனால நீங்கள் கவனமாக இருக்கிறது ரொம்ப சிறந்ததுங்க. தனுசு ராசிக்காரவங்க இந்த வீடியோ பார்க்கும்போது நீங்கள் இந்த கலர் ட்ரெஸ் தான் வேர் பண்ணி பார்ப்பீங்க. இது எந்த அளவுக்கு கரெக்டாக இருக்குன்னு நீங்கள் உங்களுடைய கமெண்ட்ல போடலாம். பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய இந்த வீடியோ பார்க்கும்போது கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா ஆரஞ்சு, பிங்க்கு, ரெட்டு, நல்ல மெரூன் கலர் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரியான ஓரியன்டில் இருக்கக்கூடிய சிவப்பு தொடர்பான விஷயங்கள் ப்ளஸ் வந்து கருப்பு இது போட்டு தான் இந்த வீடியோ பார்ப்பீங்க. இது எந்த அளவுக்கு உங்களுக்கு ஒத்து போகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலையை நீங்கள் கமெண்ட்ல போடலாம். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா ஒரு பேச்சுவார்த்தை போகணும்னு நம்ம சொல்வோம்ல, ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் பற்றி ஏதாவது பெரிய முதலீடுகள் சம்மந்தப்பட்ட விஷயத்தையோ அல்லது முதலீடு பண்ண விஷயத்துக்கான ஒரு இன்ட்ரெஸ்ட் அதை பற்றி பேசக்கூடிய நிலை அல்லது குழந்தைகள் சார்ந்த விஷயத்துக்கு ஒரு பெரிய முதலீடுகளை வந்து நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒதுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சேவிங்ஸாக கன்வெர்ட் பண்ணணும், எதிர்காலத்தை பற்றின சிந்தனைக்காக நீங்கள் செயல்படக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அப்படின்ற மாதிரியான அமைப்பை பற்றி ஏதோ ஒரு வகையில் ஒரு டாக்குமெண்டேஷனை பற்றி பேசக்கூடிய தன்மை இருக்கும். இது எத்தனை பேருக்கு ஒத்து போகுதுன்றதை நீங்கள் கமெண்ட்ல போகலாம். நன்றி, வணக்கம்.